அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் பிறரிடம் சொல்லவே கூடாத பத்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவினர்களாக இருந்தாலும் சரி, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, ஃப்ரெண்டு அப்படின்னு யாராக இருந்தாலும் அடுத்தவர்களிடம் இந்த பத்து விஷயங்களை நீங்கள் சொல்லவே சொல்லாதீங்க. அது வந்து உங்களுடைய குடும்பத்தை மிகவுமே அது பாதிக்கும். என்னங்க சொல்றீங்க, இதெல்லாமா பாதிக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொல்லும்போது அது உங்களுக்கே புரியும். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன சின்ன தகவலை கூட நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ முதலாவதாக பார்க்கக்கூடியது, நாம் செய்யும் தான தர்மங்களை அடுத்தவர்கள்கிட்ட சொல்லவே கூடாது. அது நீங்கள் கோயிலுக்கு செய்யக்கூடிய தான தர்மமாக இருக்கலாம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு நான் மாசத்துல ஒருக்கா ஒரு ரெண்டு பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுப்பேன், இல்லை இந்த கோவிலுக்கு நான் அது செஞ்சேன், இவங்களுக்கு நான் இந்த உதவி பண்ணினேன் அப்படின்னு நாம செய்யக்கூடிய தான தர்மங்களை வெளியில் சொல்லவே கூடாது. அது வந்து என்ன பண்ணும்னா, நம்ம தான தர்மம் பண்ணியும் பிரயோஜனம் இல்லாம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைந்துவிடும். அதற்காகத்தான் நான் சொல்றேன், நாம் செய்யக்கூடிய தான தர்மங்களை அடுத்தவர்களிடம் சொல்லவே கூடாது. இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, நாம் கடவுளிடம் வைக்கக்கூடிய வேண்டுதல்களையும் சொல் சொல்லக்கூடாது. இதுல நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, நம்ம வேண்டுனதை வெளியில சொன்னா பலிக்காது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எந்த தெய்வத்துக்கிட்ட நீங்க என்ன கோரிக்கை வச்சிருக்கிறீங்க, நான் எனக்கு இது நடந்தா நான் இதை பண்ணுவேன்னு இந்த கோவிலில் நான் வேண்டிட்டு இருக்கிறேன் அப்படின்னெல்லாம் நீங்க வெளியில சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த விஷயம் வந்து நடக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய நபர் இவங்களுக்கு நல்லது நடக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன ஒரு மன ரீதியில இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாம அவங்க கிட்ட போய் நாம இதெல்லாம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னு, இதெல்லாம் அவனுக்கெல்லாம் நடக்கணுமா, அதெல்லாம் நடக்கவே கூடாது, பாரு என்னெல்லாம் யோசிச்சு வச்சிருக்கிறான்னு நம்ம போனதுக்கு அப்புறம் அவங்க யோசிப்பாங்க. அதனால நாம கடவுள்கிட்ட என்ன பிரார்த்தனை வைக்கிறோம் அப்படிங்கிறத அடுத்தவர்களிடம் சொல்லாமல் இருப்பதே மிகவும் நல்லது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா, வீடு. நம்ம ஏதாவது ஒன்று வாங்க போறோம், ஒரு வீடு வாங்க போறோம், தங்க நகை வாங்க போறோம், இல்லை வேற ஏதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க போறீங்க அப்படின்னா அது அடுத்தவங்க கிட்ட சொல்லாம நீங்க போய் வாங்கிட்டு வந்து முடிக்கிற வரைக்கும் சொல்லாதீங்க. நீங்க வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்ததுக்கு அப்புறம் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவா இருக்கலாம், இல்லை அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களாக இருக்கலாம், அவங்க கிட்ட நீங்க காட்டுங்க, அது எந்த தப்பும் கிடையாது. ஆனா நான் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ ஒரு நான் வந்து வீட்டுக்கு ஒரு பீரோ வாங்க போறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதை யார்கிட்டயுமே சொல்லாம அந்த பீரோவை நான் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு என் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு வந்து இந்த பீரோ இந்த பீரோ நல்லா இருக்குதான்னு பாரு அப்படின்னு சொன்னால் பிரச்சனை இல்லை. நம்ம வாங்க போகிறதுக்கு முன்னாடியே நான் இந்த டிசைனில் இந்த மாதிரி பீரோ நான் பார்த்து வச்சுருக்கிறேன், அதை தான் நான் வாங்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லும்போது, இல்லை சொல்லிட்டு நீங்கள் வாங்க போகும்போதும் சரி, அது வந்து அந்த காரியம் நடக்காமல் தடைபட்டு போவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்க போகும்போது யாருக்கிட்டேயுமே எதுவுமே சொல்லாதீங்க. சொல்லாமல் நீங்கள் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் வேணாலும் சொல்லிக்கலாம். நான்காவது, நம்முடைய எதிர்கால திட்டங்களை சொல்லவே கூடாது வெளியில. நான் ஃப்யூச்சரில் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போகிறேன், என் பையனை இப்படி நான் படிக்க வைக்க போகிறேன், எங்கள் ஃப்யூச்சர் பிளான் இப்படி தான், இந்த வீட்டை கட்டிட்டு கடைசி காலத்தில் நாங்கள் இங்கே இருக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம், எங்கள் பிள்ளைக்கு இந்த மாதிரி நாங்கள் செய்யலான்னு இருக்கிறோம், எங்கள் பையனுக்கு இந்த ஒரு வேலை வாங்கி தரலான் இருக்கிறோம், இது நிறைய சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்தீங்க நம்ம எதிர்காலத்தில் என்னவா இருக்க போகிறோம், என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிறது நம்ம ஒன்றை முடிவு பண்ணி அதோட ஓடிக்கிட்டு இருப்போம். இது அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும், ஓ இவன் இப்படியெல்லாம் பண்ணுறானா அப்படின்னு சொல்லி ஒரு கண் திருஷ்டி மாதிரி பட்டு உங்களுக்கு வந்து மிக மிக மன வேதனையை கொடுக்கக்கூடியது. அதனால உங்களுடைய எதிர்காலத்தை அடுத்தவங்க கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்கவே கூடாது. சரி, இப்ப ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது தொழிலில் வரக்கூடிய லாபத்தையும் சொல்லக்கூடாது. நீங்க எவ்வளோதான் க்ளோஸ் ஃப்ரெண்டு க்ளோஸ் ரிலேஷனாக இருந்தாலும் நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, இல்லை ஒருத்தர்கிட்ட வேலைக்கு போறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய சம்பளத்தை சொல்லாதீங்க. நீங்க தொழிலில் வரக்கூடிய லாபத்தையும் அதே மாதிரி சொல்லக்கூடாதுங்க. இது கட்டாயம் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தொழில் செய்யக்கூடியவங்கள் வரக்கூடிய லாபத்தை சொல்லக்கூடாது. நான் இப்போ ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நீங்கள் வாங்கக்கூடிய சம்பளத்தை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய கட்டிய மனைவிகளுக்கும் கட்டிய மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தெரிந்தால் போதும். அடுத்தவர்களிடம் சொல்லும் பொழுது அது வந்து தேவையில்லாத மன உளைச்சலை உங்களுக்கு கொடுக்கும். அதனால கண்டிப்பா அடுத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணக்கூடாதது நம்ம வாங்கக்கூடிய சம்பளம், அதே மாதிரி தொழிலில் வரக்கூடிய லாபத்தையும் சொல்லக்கூடாது. சரி, இப்ப ஏழாவதாக பார்க்கக்கூடியது குடும்பத்தின் வரவு செலவு கணக்கை அடுத்தவர்கிட்ட சொல்லக்கூடாது. மாசம் எங்களுக்கு இவ்வளவு வேணும், நாங்க இதை இவ்வளவு காசு ஒரு அம் ஒரு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் இருந்தாதான் எங்களால் இந்த மந்த்தையே தாட்ட முடியும் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மந்தோட எங்களுக்கு வந்து இவ்வளோ செலவு இருக்குது, நாங்கள் இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ கடன் கொடுக்கணும், என்ன பண்ணுறோம்னு தெரியல அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க கிட்ட சொல்லி புலம்புவாங்க. அந்த மாதிரியான குடும்பத்தினுடைய வரவு செலவு கணக்குகளை அடுத்தவர்களிடம் சொல்லவே கூடாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீராது, மேலும் பிரச்சனையாக்கி அது பெரிய ஒரு சிக்கலை கொண்டு வந்து விடும். அதனால கண்டிப்பா இந்த விஷயங்களையும் நீங்க தவிர்த்திடுங்க. மளிகை பொருட்கள் வாங்கக்கூடிய அளவை சொல்லக்கூடாது. நிறைய பேர் வீட்டில் வந்துட்டு மளிகை ஜாமான்கள்லாம் அப்படியே நிறக்க வச்சிருப்பாங்க. இவங்க வந்து பார்க்குறவங்க கூட என்ன பண்ணுவாங்க, ஏ எல்லாமே டப்பா நிறைய நிறைய வச்சிருக்கிற, காசெல்லாம் உன்கிட்ட நிறைய இருக்குதாட்டுக்கு, அதனாலதான் நீ நிறைய வாங்கி பொருளை வந்து குமிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கண் திருஷ்டியாகவும் ஆஹ் வயித்தெரிச்சலாகவும் நம்மளுக்கு மாறும். அதனால மல்லிகை சாமான்கள் வாங்கக்கூடிய அளவையும், மல்லிகை சாமான்கள் இதெல்லாம் நான் வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு கூட சொல்ல வேண்டாம், அதை பத்தியே நீங்க பேசாதீங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்தாவதாக நாம பார்க்கக்கூடியது கணவன் மனைவி அந்யோன்யத்தை வெளியில சொல்லக்கூடாது. நீங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கிறீங்க, எப்படி உங்க குடும்பத்தை ரன் பண்ணிட்டு போறீங்க, எதுக்கெல்லாம் விட்டு கொடுத்து போறீங்க, எதுக்கெல்லாம் வந்து சண்டை பண்றீங்க, இந்த மாதிரி எந்த ஒரு டீட்டெயில்ஸையுமே கணவன் மனைவிக்கு இருக்குள்ள இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை அடுத்தவர்களிடம் கட்டாயம் சொல்லவே கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நிறைய பேர் என்னுடைய கணவர் பெருமைக்காக சொல்லுவாங்க, என்னையெல்லாம் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திரிக்க விட மாட்டார், அவரே எல்லா வேலையும் பார்த்து எனக்கும் டீ போட்டு கொண்டு வந்து கொடுப்பார் அப்படின்னு பெருமையா பேசுவாங்க கணவனை. கண்டிப்பா அப்படி கூட நீங்க பேசுவதை தவிர்த்து விடுங்கள். அது ரொம்ப தேவையில்லாத ஒரு பெரிய குழப்பத்தை தான் கொண்டு வந்து விடும். பத்தாவதாக நாம பார்க்கக்கூடியது பிள்ளைகளினுடைய படிப்பு பற்றிய தகவல்களை வெளியே சொல்லவே கூடாது. இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, கம்பேர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாலு பேர் முன்னாடி அடிக்கிறோம், இல்லை அடிக்க கூட வேண்டாம், ஒரு திட்டுறோம், ஒரு வேலை சொல்லுவோம், அவங்க செய்ய மாட்டாங்க, அப்புறம் செய்யறேன்னு சொல்லுவாங்க. அது நம்மளுக்கு பிடிக்காம போறியா இல்லையா அப்படின்னு ரெண்டு வாரத்தை திட்டினா கூட அடுத்தவங்க முன்னாடி என்னைய திட்டாதீங்க அப்படின்னு பிள்ளைங்க இப்போ அவங்க செல்ஃப் ரெஸ்பெக்டை ரொம்ப பெருசா பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பா குழந்தைகளினுடைய ப படிப்பு பற்றிய விவரங்களை அடுத்தவர்களிடம் சொல்லாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நாம பிறரிடம் சொல்லவே கூடாத ஒரு பத்து விஷயங்களை பத்தி பார்த்துருக்குறோம். இதுல வேறு ஏதாவது உங்களுக்கு விஷயம் தெரிந்திருந்தால் என்னோட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.